எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் டக்குன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நார்த்தங்காய் நான் வந்து 1 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறேன். வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு துணியை போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்காண்டி தான் நான் வந்து இந்த மாதிரி துணியில் போட்டு தொடச்சி எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா கழுவிட்டு இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக ஈரம் நல்லா உணர்ந்து போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து கூட நீங்கள் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா உணர வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த ஊறுகாய்க்கு நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நீங்கள் வந்து தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் எண்ணெய் காய்ச்சி ஊற்றணும், ஸ்டோர் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்பவே ஈஸி மெத்தட் தான் இது. இப்போ நான் நார்த்தங்காய் வந்து மேலே வந்து நாலாக வகுந்து மட்டும் வச்சுக்கிறேன். நான் ஃபுல்லாக பீசஸாக கட் பண்ணல. ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஊறுகாய்க்கு தகுந்த மாதிரி உப்போட அளவு வந்து கூட குறைய போட்டுறோம். ரொம்ப கம்மியாக போட்டால் சீக்கிரம் கெட்டு போயிடும். ரொம்ப அதிகமாக போட்டால் நம்மளுக்கு வந்து உப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிருது. ஸோ இந்த உப்போட அளவு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நாலாக கீறல் போட்டுக்கோங்க. கீறல் போட்டுட்டு இந்த கேப்பில் வந்து நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணணும் உப்பை. கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு வந்து அந்த ஸ்லிட்டு போட்டிருக்க அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணணும். இப்படி ஸ்டஃப் பண்ணுறம்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இது வந்து அப்ராக்சிமேட்டாக இதுக்கு தேவையான உப்பு, இந்த ஒரு நார்த்தங்காய் பீஸுக்கு இவ்வளோ உப்பு தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஸ்லிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு அதில் ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஊறுகாய் செய்ய ஆரம்பிங்க. இல்லை எனக்கு வந்து உப்போட அளவு வந்து எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பீசஸாகவே நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அளவு வேணுங்கிறதுக்காண்டி எல்லா நார்த்தங்காலையுமே இந்த மாதிரி ஸ்லிட்டு போட்டுட்டு அதில் வந்து உப்பு வச்சு நான் வந்து அளவு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா அளவு எடுத்ததுக்கப்புறமா அந்த எந்த வாளிலையோ எந்த பாத்திரத்துலையோ நம்ம வந்து ஊறுகாய் போடுறோமோ அந்த இதில் அந்த உப்பை கொட்டிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸஸில் வந்து நீங்கள் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உப்பெல்லாம் தட்டிட்டு தேவையான அளவில் அந்தந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நான் பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பீங்கான் ஜார் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் கண்டிப்பாக போடக்கூடாது, அது வந்து ரியாக்ட் பண்ணும். பிளாஸ்டிக் பாத்திரத்துக்குள்ள கூட நீங்கள் போடக்கூடாது தான். ஆனால் நான் வந்து குலுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ அதில் போட்டிருக்கிறேன். அது ஓரளவு ஊறினதுக்கப்புறமா நான் வந்து கிளாஸ் ஜாருக்கு வந்து மாற்றி வச்சிருவேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அந்த உப்போடு சேர்த்து நான் வந்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிறேன். குலுக்கி விட்டுட்டு இதை நீங்கள் வெயிலில் வைக்க தேவையில்லை, இதை தாளிப்பு கொடுக்க தேவையில்லை, காஞ்சி போயிருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, இது எதுவுமே தேவையில்லைங்க. உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு தேவையான காரத்தூள் போட்டுக்கோங்க. காரத்தூள் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் கூட போட்டுனா போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையுமே நல்லா நீங்கள் குலுக்கி விட்டுருங்க. உப்பும் மிளகாய்த்தூளும் நல்லா குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது ரெண்டும் நல்லா ஒன்று போல் கோட்டாயிருக்காங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் டைட்டான மூடி போட்டு மூடி வைக்கக்கூடாது.
ஏதாவது ஒரு வடிகட்டி ஜல்லடை இருக்கு இல்லையா, பெரிய சைஸ் ஜல்லடை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை போட்டு மூடி வைக்கலாம். அது போட்டு மூடி வைக்கும்போது ஹோல்ஸ் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு காற்றோட்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது துணி வச்சு வண்டு கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா கூட லிட்டை வந்து 3/4 தான் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கணுமே தவிர கம்ப்ளீட்டாக டைட்டாக வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் டெய்லி குலுக்கலைன்னா கூட அது வந்து ஃபங்கஸ் சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ நீங்கள் குலுக்கி விட்டுக்கோங்க. ஒருவேளை எனக்கு நார்த்தங்காயில் வந்து எனக்கு சாரே இல்லை, அதனால் ஊறவே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு 4-5 நாள் கழித்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக சூடான தண்ணியை வச்சு கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வந்து ஒன்று போல் நல்லா கிடைக்கும். அது வந்து ரொம்ப நாள் இருக்காது, சட்டுன்னு நீங்கள் வந்து காலி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தேவைன்னா நீங்கள் தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். ஆனால் இப்படியே வச்சு பாருங்கள், இது ஊற ஊற ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் வருஷத்துக்கும் எனக்கு கெட்டு போகக்கூடாது அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் நல்லா வெயிலில் வச்சு எடுங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆகிடும். இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, ஒன்றுமே ஆகாதுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.